சுரேகாவை சுந்தர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தான்.
சுரேகா, இப்போ எப்படி இருக்கு உடம்பு உங்களுக்கு? பரவாயில்ல மேடம்.
டாக்டர், என் பொண்டாட்டிக்கு என்னாச்சு? அவங்க எப்படி இருக்காங்க இப்ப?
சார், எதுக்கு சார் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸாக இருங்க.
என்ன டாக்டர் சொல்றீங்க? இந்த மாதிரி அவ எப்பவுமே மயங்கியெல்லாம் விழுந்ததில்லை. என்கிட்ட சண்டை போட்டுட்டு 2-3 நாள் கூட அவ சாப்பிடாம இருந்திருக்கா. அப்ப கூட அவளுக்கு மயக்கம் வந்ததில்லை. இன்னைக்கு காலையில ஒரு வேளை சாப்பிடலன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு டிஃபன் சாப்பிட, உடனே மயங்கி விழுந்துட்டா. அவளுக்கு என்னாச்சு? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர். அவளுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா டாக்டர்?
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகி பேசிக்கிட்டே இருக்கீங்க? என்னை கொஞ்சம் பேச விடுங்க.
பேசுங்க டாக்டர்.
நீங்க டென்ஷன் ஆகிற மாதிரி ஒன்றும் இல்லை, சந்தோஷமான விஷயம்தான்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? சந்தோஷமான விஷயமா? என்ன விஷயம்?
கங்க்ராச்சுலேஷன், நீங்க அப்பாவாக போறீங்க.
டாக்டர், என்ன டாக்டர் சொல்றீங்க? என்ன டாக்டர் சொல்றீங்க?
ஆமா சார், உங்க ஒய்ஃப் ப்ரெக்னெண்டா இருக்காங்க.
டாக்டர், ரொம்ப சந்தோஷமா இருக்கு டாக்டர். இந்த நாளுக்கு தான் நாங்க எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
கங்க்ராச்சுலேஷன் சுரேகா, நீங்க அம்மாவாயிட்டீங்க. டாக்டர் ரொம்ப நன்றி டாக்டர், இது என்னால நம்பவே முடியல. சரிங்கம்மா, நான் வெளியே இருக்கேன். ஏங்க, டாக்டருக்கு ஏதாச்சும் பெருசா பண்ணுங்க. அவங்க வாயால இந்த வார்த்தையை சொல்ல கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
சுரேகா, இத நீ எனக்கு சொல்லணுமா? டாக்டருக்கு நான் கொடுக்க போற கிஃப்டை பார்த்து டாக்டர் நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு கிஃப்ட் கொடுக்க போறேன் அவங்களுக்கு நானு. இது மட்டும் இல்ல, இந்த சந்தோஷமான நாளை இந்த ஹாஸ்பிட்டலே அதிர்ற மாதிரி கொண்டாட போறேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க டாக்டர் எனக்கு. இங்க பாருங்க சார், இவங்க ப்ரெக்னெண்டா இருக்காங்க. அவங்கள நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, இவங்க இப்போ ஓவர் வெயிட்டா இருக்காங்க. கண்டிப்பா அவங்க கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகணும்.
டாக்டர், இப்ப வெயிட் லாஸ் ஆனா வயிற்றுல இருக்க என் குழந்தைக்கு
ஒன்றும் ஆகாது, உங்கள் குழந்தைக்கு ஒரு பிரச்சனையும் வராது. இவங்கள கொஞ்சம் இப்பத்துலேருந்தே கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை குறைக்க சொல்லுங்கள். இதனால் எக்ஸசைஸ் பண்ணால் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இவங்களுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணணும்னு நாங்கள் சொல்லித்தரோம், அதை பண்ணால் ஒரு பிரச்சனையும் வராது.
ஓகே டாக்டர், நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதே மாதிரி செய்ய சொல்றேன்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் அவங்கள ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். அவங்களுக்கு டயத்துக்கு மருந்து மாத்திரைலாம் கரெக்டாக கொடுக்கணும். இவங்க நார்மலாக எல்லா லேடிஸ் மாதிரியும் இல்லை, இவங்க கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். இவங்களை கொஞ்சம் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும்.
டாக்டர், நீங்க கவலைப்படாதீங்க டாக்டர். என் ஒய்ஃபை நான் ரொம்ப பத்திரமா பாத்துக்கிறேன்.
அது மட்டும் இல்லை, இவங்க டென்ஷன் ஆகவே கூடாது. இவங்க எப்போ ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும்.
ஓகே டாக்டர், அவங்கள நான் ரிலாக்ஸாக பார்த்துக்கிறேன்.
இங்கே பாருமா சுரேகா, அவர்கிட்ட சொன்னதெல்லாம் நீயும் கண்டினியூ பண்ணிக்க, சரியா? Okay doctor. அப்புறம் எக்ஸசைஸ் சொன்னீங்க, நான் இப்போ எக்ஸசைஸ் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லையே டாக்டர்? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராதுமா. அந்த பிரச்சனை வராமல் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் உங்களுக்கு எக்ஸசைஸ் சொல்லி தருவோம். ஆனால் நீங்கள் ஃபுட் கண்ட்ரோல் ரொம்ப இருக்கணுமா. அதிகமாக ரைஸ் எடுத்துக்கவே கூடாது. நீங்கள் வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி தான் அதிகமாக சாப்பிட்ணும். நீங்கள் வெளியே ஃபுட்டு வாங்கி சாப்பிடவே கூடாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் வீட்டில் செஞ்ச ஃபுட்டை மட்டும்தான் சாப்பிடணும். ம், ஓகே டாக்டர். அப்புறம் நான் கொடுக்குற மெடிசன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ம், ஓகே டாக்டர்.
டாக்டர், நான் இவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா?
ஓ, தாராளமாக கூட்டிகிட்டு போகலாம். ஏங்க, இந்த சந்தோஷமான விஷயத்த எனக்கு வீட்டில் அம்மா அப்பாக்கும் அத்தை மாமா பாட்டி எல்லாருக்கும் சொல்லணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குங்க.
ஓகேம்மா, நான் கால் பண்ணி சொல்லிடுறேன். நம்ம வீட்டுக்கு போயிட்டு, வேண்டாம் வேண்டாம், கால் பண்ண வேண்டாம். நம்ம வீட்டுக்கு போயிட்டு சர்ப்ரைஸா அவங்க கிட்ட சொல்லி அவங்க எக்ஸைட்மெண்ட்டை டைரக்டா பார்ப்போம்.
ம், சரிங்க. அப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். டாக்டர், நான் இப்போ கிளம்பலாமா? ஓ எஸ், கிளம்பலாம். ஆனால் நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், ஓகேவா? மந்த்லி செக்கப் கண்டிப்பாக வரணும். ஒரு மாதம் கூட செக்கப்புக்கு நீங்கள் வராமல் இருக்கவே கூடாது. மந்த்லி மந்த்லி கம்பல்சரி செக்கப் பண்ணணும். அதுக்கப்புறம் நாங்கள் third month, fifth month, seventh மந்த்லாம் scan எடுப்போம். அதெல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அப்போ தான் குழந்தை உள்ள வளர்ச்சி எப்படி இருக்குது, ஹார்ட் பீட் எப்படி இருக்குது, எல்லாமே நம்ம செக் பண்ணி க்ளீனாக பார்த்துக்க முடியும். எதனா பிரச்சனை இருந்தால் இப்போவே மெடிசன் கொடுத்து அதை நாங்கள் இப்போவே க்யூர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் செக்கப்புக்கு வரலனாக்கா அதை ஒன்றுமே பண்ண முடியாது, சரியாம்மா? ஓகே டாக்டர், நாங்கள் கண்டிப்பாக மந்த்லி செக்கப்புக்கு வந்துடுவேன். நீங்கள் எப்போல்லாம் ஸ்கேன் டேட் சொல்கிறீங்களோ அந்த டைம் நான் கண்டிப்பாக ஸ்கேனுக்கு வந்து ஸ்கேன் பண்ணிக்கிறேன் டாக்டர். ஓகேம்மா, நீங்கள் கிளம்புங்க.
ஓகே டாக்டர், நான் உங்களுக்கு கிஃப்ட்டை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுறேன் டாக்டர்.
அதெல்லாம் பரவாயில்ல, இருக்கட்டும். நெக்ஸ்ட் டைம் வரும்போதே வாங்கிட்டு வாங்க, செக்கப்புக்கு வரும்போதே. இப்போ நீங்கள் கிளம்புங்க.
சுரேகாவும் சுந்தரும் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. ஆனா வீட்டுல இருக்க எல்லாரும் ரொம்ப பயத்தோட காத்துட்டு இருந்தாங்க.
வாமா சுரேகா, வாமா சுந்தர். ஏய் சுரேகா, என்னடி ஆச்சு உனக்கு? ஹாஸ்பிட்டலுக்கு போனியே, எனக்கு ஒரே ஒரே படபட படபடன்னு வந்துருச்சு. என்னாச்சோ ஏதாச்சோ, இவ்வளோ நேரமா வீட்டுக்கு வரலையானே ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா நான் மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். இவ்வளோ நேரம் ஆக ஆக இவளுக்கு ஏதோ பெரிய வியாதி தான் போல இருக்கு. சுரேகா, நீ மயங்கி விழுந்த நேரம் பார்த்து நான் ஒரு அர்ஜென்ட் வேலையே வெளியே போயிட்டேன். வீட்டுக்கு வந்தவொடனே அத்தை எனக்கு எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. எனக்கு ஒரே மனசே சரியில்லை. நான் ஃபோன் பண்ணா இவன் ஃபோன் எடுக்கவே இல்லை. என்னாச்சோ ஏதாச்சோன்னு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். நீங்க எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னு தெரியல. நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரலான்னு பார்த்தா இவன் ஃபோன் எடுக்கவே இல்லை. என்னம்மா ஆச்சு, என்னம்மா சொன்னாங்க ஹாஸ்பிட்டல்ல?
டேய், எத்தனை வாட்டி ஃபோன் பண்ண, ஏன் ஃபோன் எடுக்கல நீ? ஃபோன் எடுத்து இங்க தான் இருக்க, இங்க தான் சொன்னாங்கன்னு சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்கும்ல. நீ ஃபோன் எடுக்கவே இல்ல, எந்த ஹாஸ்பிடல் தெரியல, நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா?
அச்சோ, முதல்ல ரெண்டு பேரும் ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? நீங்க பொறுமையா பேசினா தானே, கேட்டா தானே நான் அதுக்கு பதில் சொல்ல முடியும். ரெண்டு பேரும் மாறி மாறி சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. நான் எங்க போனேன், என்னாச்சு ஏதாச்சு நான் பொறுமையா சொல்றேன்.
என்னடா நாங்க அவ்வளவு படபடன்னு அவ்வளவு பயந்து போயிருக்கோம், நீ என்னடா பொறுமையா பேசுற பொறுமையா கேளுங்கற. என்னதான் ஆச்சு என் மருமகளுக்கு? என்ன சொன்னாங்க ஹாஸ்பிடல்ல? கண்டிப்பா ஏதாவது பெரிய வியாதின்னு தான் சொல்லியிருப்பாங்க. சீக்கிரம் சொல்லு சுந்தர், சீக்கிரம் சொல்லு, அவளுக்கு என்ன வியாதி? அதை கேட்க நான் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன்.
அம்மா, சுரேகா மயங்கி கீழே விழுந்துட்டால நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனேன்னா ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா?
அதை தானடா நான் கேட்டுட்டு இருக்கேன் இவ்வளவு நேரமா. நீ என்னமோ ரைமிங்கா பேசிட்டு இருக்க. டாக்டர் என்ன சொன்னாங்க முதல்ல அதை சொல்லு. நீ ஏமா நாங்க இவ்வளவு பயந்துட்டு இருக்கோம், நீ வாயே திறக்க மாட்டேங்கிற. எதுக்கு ரெண்டு பேரும் இவ்வளவு டென்ஷன் ஆவறீங்க? ஒன்னும் இல்ல, டாக்டர் ஒன்னும் சொல்லல. ஒன்னும் சொல்லலையா? அப்ப நீ பசி மயக்கத்தால தான் மயங்கி விழுந்தியா?
ஐயோ அம்மா, அவ பசி மயக்கத்தால மயங்கி விழல, நம்மள எல்லாரையும் மயக்க வைக்கிறதுல மயங்கி விழுந்துட்டா.
என்னடா உன் பொண்டாட்டி மயங்கி விழுந்ததுல நீ லூஸ் ஆயிட்டியா? லூஸ் அவதனடா ஆகணும், நீ ஏன்டா ஆன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க?
பாட்டி, நான் சொல்ல போற விஷயத்த கேட்டினா நீ தான் லூஸ் ஆயிடுவ. ஏன்னா அந்த அளவுக்கு நான் இப்ப லூஸ் ஆகி போயிருக்கேன்.
என்னம்மா இவன் நம்ம ஒண்ணு கேட்க அவன் ஒண்ணு சொல்லிட்டு இருக்கான். இப்ப என்னதான் சொல்ல வரான்? என்னதான் ஆச்சு இவளுக்கு?
ஒன்னும் ஆகல, நீ தான் கொள்ளு பாட்டி ஆயிட்ட.
என்னடா சுந்தர் சொல்ற நீ? நிஜமாலே நான் பாட்டி ஆயிட்டேனா?
ஆமாமா, நீ பாட்டி ஆயிட்ட. என் பாட்டி கொள்ளு பாட்டி ஆயிட்டாங்க. அப்பா தாத்தா ஆயிட்டாருமா, நான் அப்பா ஆயிட்டேன்.
ஐயோ, என்னால சந்தோஷத்தை தடுக்க முடியலையே. டேய், இவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்லிருக்கியே என் ராசாத்தி. அம்மா, என் பேத்திக்கு எவ்வளோ ஜிஸ்டி, என் பேத்தி எவ்வளோ கலையா அழகா இருக்கா. இன்னைக்கு காலையிலேயே அவ மூஞ்ச பார்த்த உடனே நினைச்சேன், ஏதோ இன்னைக்கு அவன் மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கே, என்னமோ நடக்க போகுதுன்னு. நான் இந்த மாதிரி நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கலையே. ஐயோ, என் வாயில என்ன வருதுன்னே தெரியல. அம்மா பேத்தி, உனக்கு வாயில ஒரு கிலோ சர்க்கரை வாங்கி தான் கொட்டணும். எனக்கு சந்தோஷமா இருக்குமா. எனக்கு என்ன பேசுற ஏது பேசுறேன்னு ஒண்ணுமே புரியல. ஆமா சுரேகா, எனக்கு கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விஷயத்தை கண்டி உங்க மாமா கிட்ட சொன்னோம். உங்க மாமா அங்க இருந்து ஒரு நிமிஷத்துல ஃளைட் பிடிச்சு ஓடி வந்துருவாரு. எனக்கு முதல்ல நான் அவருக்கு போய் சொல்றேன். எனக்கு என்ன பேசுறது என்ன பண்றது ஒண்ணுமே புரியல. எனக்கு ஒரே வட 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 வடன்னு வருது.
குடும்பத்துல இருக்க எல்லாரும் சுரேகா முழுகாமானதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. அங்க பிரீத்தியை தவிர, பிரீத்தி மட்டும் அவ முழுகாமாயிட்டான்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப ஷாக் ஆகி ரொம்ப கோவமாயிட்டா. இதுக்கப்புறம் அவ என்ன பண்ண போறா, அவ என்ன சூழ்ச்சி பண்ண போறான்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இதெல்லாம் கண்டிப்பா பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணிடுங்க மக்களே. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.